ஹாய்ங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லெஹங்கா ஒன்று ஆர்டர் வந்துருந்துச்சு. இது வந்து ஹல்தி ஃபங்க்ஷனுக்காகன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு என் நண்பர்களை கூட்டிகிட்டு நானும் கிளம்பிட்டேன். அப்படி நான் வந்த இடம் தான் தேவநாராயணன் லேஸ் ஹவுஸு. Because வந்து கிளைண்ட் வந்து ஸ்கர்ட்டோட எண்ட் பார்ட்டில் ஃபுல்லாகவே லேஸ் ஒர்க் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்கர்ட்டுக்கு மேட்சாக லேஸ் வந்து தேடி தேடி நானும் ஓஞ்சிட்டேன். நான் மதுரை போய் லேஸ் வாங்குறதுக்கும் என்கிட்ட டைம் இல்லை. Because வந்து கிளைண்ட் கொடுத்த டேட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் இங்கே வந்துட்டு லேஸ் வந்து கொஞ்சம் சீப்பாகவும் கிடைக்கும். அதனால தான் இந்த கடையை நம்ம வந்து இன்றைக்கி சோர்ஸ் பண்ண வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லேஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லைனிங் ஃபேப்ரிக்ஸும் இந்த மாதிரி சாம்ஸு அப்படின்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. என் ஃப்ரெண்டுகளும் பார்த்திங்கன்னா வந்தோடனே சாம்ஸை பொறுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி பொறுக்குங்கடான்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நானும் இங்கிட்ட ஒரு பக்கம் பொறுக்கி இந்த மாதிரி யூனிக்கான ஒன்று தூக்கிட்டேன். இதை வந்துட்டு நான் செயினில் கோர்த்து போடலான்ற ஒரு பிளானில் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் பெண்டிங் இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து லேஸையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதோட ஓவரால் வியூ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.